ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம நாளைக்கு காலையில் கிளம்ப போகிறோம். திருக்காமேஸ்வரரில் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலத்தில் நம்ம நாளைக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். 5 to 6 நம்ம வந்து அது பக்கத்துலேயே மாட வீதியில் இருக்கக்கூடிய அழகான வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலில் வந்து சொர்க்கவாசலுக்கான ஏற்பாடுகள் சொல்லி வச்சிருக்கு. நம்ம குளிச்சு ரெடியாகி மேக்ஸிமம் 2 ஹவர்ஸுக்குள்ளே நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு 5 மணிக்கு வெளியே வந்தோம்னா 5 to 6க்குள்ளே அழகாக பிளான் பண்ணியிருக்கோம். மாட வீதி அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே அது வழியாக உள்ளுக்குள்ளே வந்தோம்னா காமேஸ்வரர் கோயிலில் அங்கே திருப்பாவை பாடுறோம், இங்கே திருவெம்பாவை பாடி உள்ளே போகிறோம். ரொம்ப அற்புதமான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் அடியார்கள் வசம்தான் இருக்கிறது அனைத்து விஷயங்களும். அதனால் நம்ம வந்து செல்லும் இடத்தில் இறங்கின உடனே அவரவர்கள் மண்டப வாசலுக்கு வர வேண்டியது தங்கள் இடத்தில் இருக்கிறது. 5 to 6, 6 டுலேருந்து நம்ம 8 வரைக்கும் நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். ஸோ அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கு. எல்லாரோட ஒத்துழைப்பையும் சிறப்பாக வழங்கி சிறப்பித்து தருமாறு திருவள்ளுவர். நாளைக்கு காலையில் அற்புதமான ஏற்பாடு வந்து நம்ம திருக்காமேஸ்வரர் கோயிலில் 6 மணிலேருந்து சர்வீஸ் ஸ்டார்டடு. 5 to 6 நம்ம வந்து மாட வீதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசலுக்கான ஏற்பாடு சொல்லியிருக்கு. அதை அப்படியே அட்டன் பண்ணுறோம். ஸோ இறங்கி நம்ம முதல்ல 2 hours refresh time. So maximum உங்களை விடுற டயத்துலேருந்து 2 மணி நேரம்னா 1.5 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ரெடி ஆகினாலும் மண்டப வாசல் வந்தாச்சுன்னா ஒரு 5 to 6 நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் மாட வீதியில். அதை முடிச்சுட்டு அப்படியே காமேஸ்வரர் கோயிலில் அங்கே திருப்பாவை பிடிச்சி இங்கே திருவெம்பாவை பாடி நம்ம உள்ளே சென்று திருக்காமேஸ்வரர் கோயிலில் உழவாரப்பணியை தொடங்க இருக்கிறோம். அனைவரின் ஒத்துழைப்போடு எல்லாம் வல்ல திருவருளை வேண்டி எல்லா விஷயங்களும் எல்லா பணிகளுக்கான இது விஷயங்களும் தங்களிடம்தான் ஒத்துழைப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் தயவுசெய்து நேரத்தை இறக்கி விடும் நேரத்திலிருந்து கடகடன் ரெடி ஆகிடுங்க. யாரும் போர்வை தலைகாணியெல்லாம் இருந்தால் நாளைக்கு வேலை கிடையாது. நேராக இறங்குறீங்க, ப்ரஷ் எடுக்கிறீங்க, ரெஃப்ரெஷ் ஆகி வெளியே வந்துடணும். குளிச்சு ரெடியாக வந்துட்டிங்கன்னா டக்கு டக்கு நம்ம வேலைகளை பார்க்கலாம். 5 to 6 மாட வீதியில் உள்ள இந்த விஷயம். 6 to 7 நமது திருக்காமேஸ்வரர் கோயிலுக்குள்ளே 6 மணிக்கு உள்ள நுழையணும் பிளான் பண்ணியிருக்கோம். 6 to 8 service, 8 to 9 breakfast, 9 மணிலேருந்து சர்வீஸு 2 மணி வரைக்கும். மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கோயிலில் லீசராக பேசிக்குவோம். திருவருள் எல்லாரோட ஒத்துழைப்பு சிறப்பாக அமையட்டும். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்கள் ரொம்ப அற்புதமான அந்த பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறோம். இவ்வளவு நேரம் தூங்காம பார்த்துட்டு இன்னும் 2 மணி நேரம் தூங்காம அற்புதமா வந்துருங்க. இந்த பாண்டிச்சேரி வந்துடும். வில்லியனூர் திருக்கோயிலில் மண்டபம் ஏத்தாப்புலேயே தேரடி பக்கத்தில் மண்டபம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. 3 to 5 refresh time நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். 5 to 6 அதே மாட வீதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் விஷயங்களை நம்ம தரிசிச்சுட்டு தொடர்ந்து நம்ம அப்படியே வந்து திருக்காமேஸ்வரர் கோயிலில் இங்கே திருப்பாவை திருவெம்பாவை பாடி உள்ளுக்குள்ள 8 to 9 breakfast, 9 to 10 வந்து நம்ம விழிப்புணர்வு திருவீதி விழா, 10 மணிலேருந்து சர்வீஸு. மேலும் தகவல்களை எல்லாம் விவரமாக நம்ம காமேஸ்வரர் கோயிலில் 6 மணிக்கு மேலே பேசிக்குவோம். போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
என்னாடவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுரானாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த அற்புதமான சுவாமியின் திருவருளால் இன்றைய பயணம் அற்புதமான பாண்டிச்சேரி திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலை நோக்கி நமது பயணம் இனிதே தொடங்குகிறது. இன்றைய திருநாள் நான் 90 நாள் முன்னாடி போகும்போது இன்றைய நாளில் வைகுண்ட ஏகாதசி வரும் என்பது அடியனுக்கு தெரியாது. அற்புதமான இந்த நன்னாளில் நம்ம அந்த பயணத்தை அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகம் 2 to 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்தில் நம்ம பாண்டிச்சேரி சென்றடைந்து விடுவோம். மண்டப வாசலில் இறக்குறோம். எய்தாப்லே கோவில் ரெஃப்ரெஷ் மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். எவ்வளோ குயிக்காக முடியுமோ முடிச்சுட்டு அவங்க அவர்கள் நேரம் தங்களது கையில் உள்ளது. உள்ளே போகிறீங்க, ரெடியாக வரீங்க, டக்கு டக்கு முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா குளிச்சு ரெடியாக வந்தாச்சுன்னா 5 to 6 மாட வீதியிலேயே வெங்கடேச பெருமாள் கோயிலில் ஒரு வைகுண்ட ஏகாதசின்றதால ஒரு சொர்க்கவாசல் விஷயங்களை அப்படியே டச் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பாவை அங்கே முடிச்சு அப்படியே திருவெம்பாவை பாடி நம்ம காமேஸ்வரர் கோயிலில் 6 மணிக்கு உழவாரப்பணி துவங்க உள்ளோம். 8 மணி வரை அந்த செய்துவிட்டு 8 to 9 breakfast, 9 மணிலேருந்து நம்ம திருவீதி உலா ஆஃப் அன் அவர், அப்புறம் அப் டு 1 வரைக்கும் நம்ம உழவாரப்பணி. மேலும் தகவல்களை நம்ம காமேஸ்வரர் கோயிலில் நம்ம பேசுவோம். அனைவரின் கரங்களில் தான் உள்ளது நேரத்தின் ஒத்துழைப்பு. எல்லாம் சிறப்பாக ஒத்துழைப்பு வழங்கி எல்லாம் வல்ல சுவாமியின் இந்த பணி சிறக்க திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருளால் அற்புதமான பாண்டிச்சேரி முதன் முதலாக ஆந்திரம் தமிழகத்தை தொடர்ந்து நமது உழவாரப் பணியானது திருக்காமேஸ்வரன் திருவருளால் உழவாரப்பணி மேற்கொள்ள உள்ளோம். நாளை இன்றைய அற்புதமான திருநாள். நாம் 100 நாளைக்கு முன்னாடி இந்த பிளானை பண்ணும்போது இன்றைய நாள் வைகுண்ட ஏகாதசி என்பது சுவாமியார் நிர்ணயித்த விஷயம். அதை சுவாமி திருவருள் ஏற்றுக்கொண்டு இந்த பயணமானது இன்றும் இன்னும் அதிகம் 2.5 to 3 மணி நேரத்தில் நம்ம இந்த கோவில் ரீச் ஆகிடுவோம். கோவில் எதிர்புறமே மண்டபம். 2 மணி நேரம் ரெஃப்ரெஷ் டைம், மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் சொல்லியிருக்கோம். நிறைய உள்ள ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ எவ்வளோ குயிக்காக நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா அதே மாட வீதியில் வெங்கடேச பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் நிகழ்ச்சி 5 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாமே கன்க்ளூட் பண்ணி எல்லாரும் வந்து திருவெம்பாவை பாடிக்கிட்டே போய் திருப்பாவை பாடி அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் திருப்பாவை பாடி நம்ம அது திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்து உழவாரப்பணி துவங்க உள்ளோம் என்பதை தருணத்தில் கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல சுவாமி திருவருளால் அனைவரின் ஒத்துழைப்புடன் நேரத்தை தங்கள் கையில் உள்ளது. அனைவரும் அதை கொஞ்சம் சிக்கன பிடித்து சரியாக அந்த நேரத்தை கடைபிடித்தாலும் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்து 8 மணி வரைக்கும் சர்வீஸ், 8 to 9 breakfast, 9 மணிலேருந்து 10 மணி இந்த விழிப்புணர்வு, 10 மணிலேருந்து சர்வீஸ் இருக்குது. நிறைய பணிகள் இருக்குது காமேஸ்வரர் கோயிலில்.
திருப்பள்ளி எழுச்சி. போற்றி. என் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ. சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே.
ஏற்றுயரு கொடியுடையாய் எனையுடையாய் ஏற்றுயரு கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ ஆ கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் தூரையுரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் அருள் நிதி தரவரு ஆனந்தமலையே அருள் நிதி தரவரு ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. ஏனா ஆ.
அதன் துவக்கமாக சிவபுராணம் பாடி நமது திருவெம்பாவை பதிகத்தையும் சுவாமியிடம் விண்ணப்பம் வைத்து இந்த பணியானது மேலும் சிறக்க இறைவனை வேண்டி விண்ணப்பித்து இப்பணியை துவக்க உள்ளோம். முதல் விஷயமாக மணிவாசக பெருந்தகை திருவெம்பாவை இன்றைய அற்புதமான வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று காலை சொர்க்கவாசல் விஷயங்களை இன்று அற்புதமாக வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் அடியார்கள் எல்லாம் கண்டுகளித்தோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலில் தொடர்ந்து திருவெம்பாவை பதியம் படித்து அடியார்கள் அனைவரும் அப்படியே ஒரு வலம் வந்து சிவபுராணம் படித்து நமது பணியை துவக்க உள்ளோம். பாட கேட்டேயும் வாழ் தடங்கன் மாதேவலருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் மீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போது ஆரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசோரே அம்பாவாய். வாச பரஞ்சோதி என்பாயிராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போது ஆர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிலையாய் நேரிலையீர் சீவையாவும் சிலவோ விளையாடி ஏசிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் ஏசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பாராம் யாமோ எம்பாவாய். முத்தன்னவின் தலையாய் முன்வந்து எதிர் எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதனென்றன் ஊறி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையரீசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் உண்மை கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாமே அறியோமே. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பாவாய்.
கொல்லித்தில நகையாய் இன்னம் புலர்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு நீ யானை பாடி கசிந்து உள்ளம் உன்னைக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலே ஓயும் பாவாய். மாலரியா நான் முகடு உள்ளம் இடினோ உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். நானே நீரென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனி பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வானார் கழல் பாடி ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடோலயம் வாவாய். அன்னே இவையும் முன்னர்க்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாழ்திறப்பாய். தென்னா என்ன உன்னம் செம்மெழுவுப்பாய். என் நாணை என் அரையன் இன்னமது என்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேோதையர் போல்வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். கோழி சிலம்பம் சிலம்பும் குருகெங்கும் எழில் எம்ப எம்பும் வெண் சங்கு எங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்கிலையோ வாழிதென் உறக்கமோ வாய் திறவாய். காளியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறு முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையோடு வானோர் எம்பாவாய். உன்னை பழம் பொருட்கு உன்னை பழம் பொருளை உன்னை புதுமைக்கும் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரேயம் கணவர் ஆவார் அவர் உகத்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர் போதாது ஓர் புனை எல்லா பொருள் முடிவே. பேரை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன். போது என் குலத்து அரண்தன் கோயில் பிள்ளைகால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். மொய்யாதடம் பொய்கை புக்கு ஒருவர் எனக்கு கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயாவளி அடியோ வான்லோகனால் அழகு போல் செய்யாவெண்ணீர் ஆடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடம் கண் மடைந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அரும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம். எய்யாமல் இராழ்வாய் எவையோ எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தேனியாடும் கூத்தன் வாழும் புகழயம் எல்லாம் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி ஆர்ப்பு அரவம் செய்ய அன்புடன் மேல் வந்தார்ப்ப மடுவில் உருப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க உடையும் புனல் பொங்க பங்கைய பூப்பனல் பாடுதோயும் பாவாய் காது சுவாசையாட பைம்பூ கலன்.
நோக்கரிய நோக்கே மனுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே.
வந்துட்டாங்களா?
ஹர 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய.
சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய.